டிட்வா புயல் முழுமையாக இலங்கையை விட்டு நீங்கியது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். நிலவும் வானிலை குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் அவ்வப்போது காற்று சற்று வேகமாக வீசும். புயல் எம்மை விட்டு முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக இன்னும் மூன்று நாட்களுக்கு ஆறுகள் குளங்களுக்கும் நீர்வரத்து இருக்கும். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவிற்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை இருக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்து அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆனாலும் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவுமில்லை. கடந்த சில நாட்களாக கோர தாண்டவமாடி இலங்கையின் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தற்போது தமிழ்நாட்டின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் டிட்வா இலங்கையில் நீடித்திருந்தால் மாபெரும் பேரழிவுகளை இலங்கையில் நிகழ்த்தியிருக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என தெரிவித்தார்.